ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஃபார்மிங் ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்கு, எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் டைரெக்டாக நீங்கள் வெப்சைட்டில் புக்கிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான ஒரு சூப்பர் கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டாலர் செயின். ஸோ இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன் மேல் அதை ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வினர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப ப்ரிட்டியான டபுள் லேயரில் வரக்கூடிய அழகான லாங் ஹாரம் தான். ஸ்டட் இல்லாமல் வரும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெண்டன்ட்டுமே ஆட் ஆன மாதிரி வந்திருக்கும். ஸோ ஆல்ரெடி இது வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். டேரெக்டாக வெப்சைட்டில் புக்கிங் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனை செக் அவுட் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ப்ராடக்ட் கோட் இருக்கும். அந்த கோட் யூஸ் பண்ணி டேரெக்டாக நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். வெரி ப்ரிட்டி டிசைன்ஸ், அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ரெண்டு பெண்டன்ட் வந்து ஆட் ஆன மாதிரி ஒரு டைப்பு. அண்ட் செயின்மே ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் வர மாதிரியான ஒரு ஃபினிஷிங். அண்ட் அப்படியே வந்து பியூர் ஃபார்மிங் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுற வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two thousand two hundred rupees plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூறுவா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. இந்த பெண்டன்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டான அழகான ட்ராப்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரியல் கோல்ட் பேட்டர்ன்ஸில் வர மாதிரி கொடுத்துருக்குங்க. வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு ப்ரிட்டியான ஒரு பியூட்டிஃபுல் ஃபார்மிங்கில் அழகான லாங் டாலர் செயின் சூப்பராக இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டில் வர மாதிரியான டிட்டோ ஒர்க்ஸ் அப்படியே கொடுத்துருப்பாங்க. பெண்டன்ட் வந்து உங்களுக்கு plain patterns and multi colour stones works வந்துடும். நல்லா லென்த்தாக வரும். லாங் ஹாரம். செயினில் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயின் ஒர்க்குமே வரும். நல்லா லென்த்தாக வரும். ரொம்ப ப்ரிட்டியான ஒரு ஹாரம் செட் வித் ஸ்டோன் ஒர்க் கூட உங்களுக்கு வந்துடுது. மூணு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. Red and white, full white and multi colour. எல்லா கலர் ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ten to six. Working days பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண்டே டு சாட்டர்டே. சண்டே வந்து பார்ஷியலாக தான் ஒர்க் பண்ணுவாங்க, பார்ட் டைம் தான் ஒர்க் பண்ணுவாங்க. பட் உங்களுக்கு இந்த மற்ற டைம் எல்லாமே உங்களுக்கு டென் டு சிக்ஸ் வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸ் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஹாரம் செட்டோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. இது ரேட் வந்து thousand hundred rupees plus shipping. Thousand hundred மட்டும் தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஆயிரத்தி நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே ரியல் கோல்ட் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு அப்படியே வரும். ரொம்ப light weighted and finishing work சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபோமிங்கில் உங்களுக்கு வந்துடும். Thousand hundred rupees plus shipping சார்ஜோட வந்துடும்.
அடுத்து ஒரு சூப்பரான ஐம்பொனில் அழகான ஹாரம் செட் பார்க்க போகிறோம். ராணி ஹாரம் டைப்பு. ஸோ செயின் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எல்லாமே நம்ம மிக்சிங்கில் தான் பார்க்குறோம். செப்பரேட்டாக இண்டிவிஜுவலாக நான் எதுவுமே போஸ்ட் பண்ணல, எக்ஸ்க்ளூசிவாக போஸ்ட் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி ராணி ஹாரம், இதில் வந்து உங்களுக்கு ஸ்வான் வர மாதிரி அழகான லாங் டாலர் செயின்ஸ், ரொம்ப ப்ரிட்டியான ஒரு finishing work and real gold structure உங்களுக்கு அப்படியே வந்துடும். இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா plus shipping, one four five zero plus shipping, ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் உங்களுக்கு அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு மூணு கலர் ஆப்ஷன்ஸ் வருது. Full white, red white and multi colour, மூணு கலர் ஆப்ஷன்ஸோடு உங்களுக்கு வந்துடும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Very pretty collections. அடுத்து வந்து ஒரு கிராண்டான வெட்டிங் ஹாரம் சூப்பராக இருக்கும். இது அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ஃபினிஷிங் ஒர்க் வந்து வேறு லெவலில் இருக்குது. நல்ல ஒரு you patterns Haram with இந்த மாதிரி கோல்டன் கலர் பால்ஸ் ட்ராப்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்கில் உங்களுக்கு வந்துடும். நல்ல லென்த்தான ஹாரம் அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி க்யூட்டான ஒரு இயரிங்ஸுமே இதில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அழகான ஃபினிஷிங் அண்ட் இயரிங்ஸுமே நல்ல பெரிய சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் ஒர்க் வந்து செம்மையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரேட் வந்து உங்களுக்கு six thousand five hundred rupees plus shipping, ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நான் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வேரியேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஃபார்மிங்கில் வர்றதும் அண்ட் மைக்ரோ ஃபார்மிங்கில் வர்றதுக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அது பிரகாரம் தான் ப்ரைஸஸ் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ சூப்பரான price six thousand five hundred rupees plus shipping. Real gold ஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு அப்படியே வந்துடும். ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அண்ட் இங்கே நான் உங்களுக்கு எப்படி ஷோ பண்ணுறனோ அதே மாதிரி தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். ஸோ இதில் எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. அண்ட் அந்த லுக்குமே சரி, இதில் என்ன மாதிரி கலர்ஸ் வந்து லுக் வந்து இருக்கோ அதே மாதிரி கலர் லுக்ஸ் தான் உங்களுக்கு வந்து வரும். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு கிராண்டான ஹாரம். இதுவுமே சூப்பராக இருக்கும். நல்லா பிக் சைஸில் வரும். யூ ஷேப் ஹாரம், நல்லா யூ ஷேப்பில் வரும். உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப கிராண்ட் லுக்கில் ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வருது. அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி ஒரு ப்ரிட்டியான இயரிங்ஸுமே உங்களுக்கு இது கூட வந்துடும். எல்லாமே பிக் சைஸில் நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் உங்களுக்கு வந்துடும். ஸோ தங்கத்தில் இருக்கிற மாதிரியே தான் உங்களுக்கு இருக்கும், டிஃப்ரென்ஸே இருக்காது. அண்ட் இதோட ப்ரைஸ் காஸ்ட் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Six thousand five hundred rupees plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண நினைக்கிறவங்க. ஸோ வெரி பிரிட்டி கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். நிறைய நியூ அரைவல்ஸ் பார்த்தோம். எல்லாமே ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ். ஸோ இது பிடிச்சிருந்தாலும் புக்கிங் பண்ணிக்கோங்க. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு ப்ரிட்டி காம்போ செட். ஸோ இந்த காம்போ செட்டுமே வெட்டிங் காம்போ செட்ஸ் நல்லா பெருசாக அழகாக வரும். அப்படியே வந்து ஒரு கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு செப்பரேஷனும் இல்லை. அப்படியே உங்களுக்கு ஃபுல் ஃபுல் செட்டாக தான் வரும். ஸோ இதில் எந்த ஒரு உருவமும் கிடையாது. இன்றைக்கி நான் காமிச்ச கலெக்ஷன்ஸில் மோஸ்ட் ஆஃப் the collections வந்து எந்த சிம்பிளும் இல்லாத கலெக்ஷன் தான் காமிச்சிருப்பேன். அண்ட் பெண்டன்ட் வந்து நல்லா பிக் சைஸ் அண்ட் நெக்லஸுமே நல்லா ப்ராடாக அழகாக பெருசாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ட்ராப்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால்ஸ் ஒர்க்கோட வருது.
அண்ட் this finishing வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். யூஸ்வலாக நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபார்மிங் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா புஷ்பேக் டைப் தான் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு திருகாணி பேட்டர்ன்ஸில் வருது. அண்ட் இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி அழகான ஒரு கம்மல் அண்ட் சேம் பேட்டர்ன்ஸில் சேம் லுக்கில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாரம் செட் அண்ட் ப்ரிட்டியாக வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் வேர் பண்ணோம் அப்படின்னா. அண்ட் லைட் வெயிட்டட் அண்ட் இந்த ஒர்க் எல்லாமே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க்கோடு தான் உங்களுக்கு வரும். அண்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்சஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெட்டிங் ஹாரம் அண்ட் வெட்டிங் காம்போ இந்த கேட்டகரியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நார்மலாக வந்து வெட்டிங் காம்போ, வெட்டிங் ஹாரம் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இது மாதிரி ரிலேட்டட் கலெக்ஷன்ஸ் நிறைய வரும். ஸோ என்ன கலெக்ஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அது மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கும். டேரெக்டாக நீங்கள் வெப்சைட்டில் புக்கிங் பண்ணிக்கலாம். இதுவுமே six thousand five hundred rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக்கிங் பண்ணிக்கோங்க. ஸோ that போன வீடியோக்கான வின்னர் நேம் வந்து நான் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறேன். போன வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா நேற்று வீடியோ. ஸோ நேற்று வீடியோ ஷோ பண்ணிடுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பொருள் கூட மொத்த விலையில் வாங்கலாம் அப்படின்னு ஒரு டைட்டில், அதில் வந்து இந்த கலெக்ஷன் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா one fifty nine like and one nought four comments வந்து பிக் இருக்குது. ஸோ இந்த மொத்த கமெண்ட்டுமே வந்து பிக்கப் ஆகிடும் இந்த இந்த கமெண்ட் பிக்கரில். இதுக்கு முன்னாடி கொடுத்த கமெண்ட் பிக்கரில் செலக்டிவாக தான் பிக்கப் ஆகும். பட் இதில் எல்லா கமெண்ட்ஸுமே பிக்கப் ஆகுது. ஸோ இந்த கமெண்ட் பிக்கரில் யார் வின்னர் அப்படின்றத பார்க்கலாம். எஸ், ஒன் not four கமெண்ட்ஸுமே pickup ஆகிருக்கு. இந்த வீடியோக்கான வின்னர் நான் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறேன். Big random winner. ஆக்சுவலாக இவங்க இந்த நேம் வந்து ஆல்ரெடி வின் பண்ணியிருக்காங்க. அதனால் நான் அடுத்த வின்னர் சூஸ் பண்ணுறேன். இவங்க நேம் வந்து பார்த்திங்கன்னா Dhanalakshmi Shanmugam five three one five. Like sev like eleven jewels are very nice. It's giving me a cute cultural vibes. Thank you so much. Keep supporting Dhanalakshmi sister. ரொம்ப ரொம்ப நன்றி. சூப்பரான கமெண்ட் அண்ட் லைக்ஸ்க்குமே ரொம்ப நன்றி. ஸோ உங்களோட கிஃப்ட்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மூலயமா கெட் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. வித்தின் அ வீக்குள்ளார உங்களோட கிஃப்ட்ஸ் வந்து கெட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க் ப்ளஸ் வெப்சைட் லிங்க்குமே ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.